Hello Velli Shop family, புதுசாக லான்ச் ஆகிருக்க எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய புது கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி நம்ம வீடியோவில் எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் பார்க்க போகிறோம். எதெல்லாம் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து seven zero nine four double nine double nine double two அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பலாம். டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, லொக்கேஷன் இருக்குது. இது வந்து மென்ஸ் கடா. இது வந்து யூனிசெக்ஸாகவும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷு. இதில் வந்து சென்டரில் நம்ம கோல்ட் ஃபாயில் கொடுத்துருக்கோம். அண்டு இது பாருங்கள், இது வந்து வேர் பண்ணால் ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணணும், மென்ஸ் கடா வந்து யூஸ்வலாக இருக்கக்கூடாதுன்னா இது வந்து ஒரு எக்ஸலண்ட் ஆப்ஷன். இது இப்போ தான் புதுசாக நம்ம தீபாவளிக்கு லான்ச் பண்ணுறோம். முன்னாடி வந்து இது விமனுக்கு மட்டும்தான் இருந்தது. பட் எல்லா பேங்கிளுமே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இது வந்து ரோடியம் அண்ட் பலேடியம் கோட்டிங் அப்படிங்கிறதால உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் டார்னிஷும் ஆகாது. அடுத்ததான் நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப க்யூட்டான ரொம்ப அழகான ஒரு பெண்டன்ட் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து லைட் வெயிட்டு, ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. உங்களுக்கு அண்டர் ஃபைவ் தௌசண்ட் தான் வரும். இது எல்லாமே three thousand to four thousand ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு பெண்டன்ட் செட் தான் அது. ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு டேக்ஸோடு சேர்த்திங்கன்னா அண்டர் ஃபைவ் தௌசண்ட். எவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். புலிகோர் கலெக்ஷன்ஸ், புலி நகம் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். சீசரில் எல்லாமே அண்டர் ஃபைவ் தௌசண்ட். ஸோ ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ அழகான ஒரு ஒர்க்மேன்ஷிப்பில் உங்களுக்கு வந்து ஒரு பெண்டன்ட் கிடைக்கும் அப்படின்னா தாராளமாக வந்து நீங்கள் இதை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து நம்ம தீபாவளிக்கு புதுசாக லான்ச் பண்ணக்கூடிய ஒரு பெண்டன்ட் கலெக்ஷன். இது பாருங்கள், விக்டோரியன் பெண்டன்ட், நல்ல பிரம்மாண்டமான ஒரு பெண்டன்ட். இதை வந்து நம்ம எப்படி வேணும்னாலும் ஸ்ட்ரிங் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ட்ரிங்கிங் ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்ட்ரிங் பண்ணிக்கலாம். அது இதெல்லாம் வந்து லைட் வெயிட்டில் நம்ம லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ஜிமிக்கிஸ். இதிலெல்லாம் பெருசாக உருவம் இருக்காது, உருவமே இல்லாமல் வரக்கூடிய ஒரு ஜிமிக்கி. உங்ககிட்ட இருக்க கோல்டு ஜுவல்லரிக்கு நீங்கள் மேட்சிங்காக வந்து ஜிமிக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ரேஞ்சில் தான் வரும். இந்த அடுக்கு ஜிமிக்கி வந்து நம்ம இப்போ புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். நல்ல பெரிய அழகான அடுக்கு ஜிமிக்கி, எந்த உருவமும் இல்லாத ஒரு அடுக்கு ஜிமிக்கி. இது பார்த்தீங்கன்னா பேக் செயின். இப்போ பேக் செயின் எல்லா இடத்துலையுமே வந்து ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு பேக் செயின் வந்து தேவைப்படுது அப்படின்னா ஒரு பேக் செயின் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு பேக் செயின் வாங்கினீங்கன்னாவே நீங்கள் எல்லா ஜுவல்லரிக்கும் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். இது ஒரு நல்ல ஆப்ஷன்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண captain TV மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை captain TV மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.